குன்றத்தூர் அருகே தாயை கொலை செய்த வழக்கில் தூக்கு தண்டனை குற்றவாளி தஷ்வந்தை விடுதலை செய்து செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பின் பின்னணி குறித்து விளக்குகிறார் எமது செய்தியாளர் நவீன்.
சென்னை மௌலிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவருக்கு 6 வயதில் ஆசினி என்கிற சிறுமி வந்து இருந்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி சிறுமி ஆசினி தனது வீட்டிலிருந்து காணாமல் போனார். இது தொடர்பாக பாபு மாங்காடு காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனுவை அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணையை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விசாரணையில அதே பகுதியில பக்கத்து வீட்டில் வசித்து வந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் தஷ்வந்துடன் சிறுமி கடைசியாக இருந்ததாக போலீசாருக்கு வந்து தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தஷ்வந்தை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை வந்து மேற்கொண்டார்கள். அந்த விசாரணையில தஷ்வந்த் சிறுமியை கொலை செய்தது வந்து ஒப்புக்கொண்டார். அதாவது தன்னுடன் விளையாடி கொண்டிருந்த சிறுமியை அவர் அழைத்து சென்று தனது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் வன்புணர்ச்சி அவர் சிறுமியை செய்துள்ளார். அந்த சிறுமி கத்தி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கூச்சலிட அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார், குழந்தையோட வாயில வந்து கை வச்சு அமுக்கி இருக்கிறார். இதனால குழந்தை மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. உடனடியாக தஷ்வந்த் அந்த குழந்தையை ஒரு பையில் எடுத்துக்கொண்டு தாம்பரம் மதுரவாயல் வெளிவட்ட சாலையில இந்த குழந்தையை எரித்து கொலை செய்ததை வந்து போலீசாரின் விசாரணையில வந்து தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதன் பிறகாக அவர் மீது காவல்துறை சார்பில் குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது. இதனை எதிர்த்து தஷ்வந்தின் தந்தை சேகர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தன்னுடைய மகன் மீது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தார். விசாரணை நடத்திய நீதிபதிகள் தஷ்வந்தை விடுதலை செய்து இந்த ஜாமீனில் வந்து விடுதலை செய்து உத்தரவிட்டிருந்தார்கள். அதன் பிறகாக தந்தை சேகர், தாய் சரளா, தஷ்வந்த் ஆகிய மூவரும் குன்றத்தூரில் உள்ள ஒரு வீட்டில வந்து அவர்கள் வாடகைக்கு தங்கியிருந்தார்கள். அப்போது கடந்த 2018ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி அன்று தஷ்வந்த் தன்னுடைய செலவிற்காக தாய் சரளாவிடம் வந்து அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். தாய் சரளா இந்த தஷ்வந்திற்கு பணம் தர மறுக்கவே அவரை கொலை செய்து இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துவிட்டு வீட்டிலிருந்த 25 சவரன் தங்க நகைகள், பணம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மும்பைக்கு வந்து தஷ்வந்த் வந்து தப்பி சென்றார். இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் 5க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைத்து மும்பையில் வந்து அவரை போலீசார் தேடி வந்தனர். அப்போது அங்கு பிடிபட்ட தஷ்வந்தை சென்னை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வந்தபோது போலீசாரின் பிடியிலிருந்து தஷ்வந்த் வந்து தப்பி சென்றிருக்கிறான். இதனை தொடர்ந்து போலீசார் அங்கே அந்த மும்பையில் இருக்கக்கூடிய அந்தேரி என்கிற பகுதியில் பதுங்கியிருந்த தஷ்வந்தை கைது செய்து மீண்டும் சென்னை அழைத்து வந்தனர். அப்போது தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் வந்து அடைத்தனர். இதனிடையே கடந்த 2018ஆம் ஆண்டு சிறுமி ஆசினி கொலை வழக்கு சென்னை செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று புரிந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்புல தஷ்வந்திற்கு தூக்கு தண்டனையும் அதே போல ஆயுள் தண்டனையும் விதித்து உத்தரவிட்டது. தமிழகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்காக அன்றைய தினத்துல இந்த வழக்கானது மாறி போனது. இந்த நிலையில் சிறையில் இருந்த தஷ்வந்த் தனது தாயை கொலை செய்த வழக்கு செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல நடைபெற்று அதனுடைய இருதரப்பு வாதங்களின் விசாரணையும் நிறைவு பெற்ற நிலையில இன்று தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி வந்து உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில இன்று தஷ்வந்த் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டான். இந்த வழக்கில தஷ்வந்தை விடுதலை செய்து மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். அவர் தன்னுடைய தீர்ப்பின் குறிப்பில தந்தை சேகர் வந்து பிறல் சாட்சியாக மாறியிருப்பதாக தெரிவித்திருந்தார். அதில் அந்த வழக்கு விசாரணையின் போது தஷ்வந்தின் தந்தை சேகர் பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார். அதாவது தன்னுடைய மகன் மனைவி சரளாவை கொலை செய்யவில்லை எனவும், அதே போல தன்னுடைய வீட்டிலிருந்த நகை பணத்தை வந்து அவர் எடுத்து செல்லவில்லை எனவும் அவர் வந்து கூறியிருந்தார். அதே போல மாங்காடு போலீசார் தன்னிடம் 2 புகார் மனுக்களை வாங்கியதாகவும் அவர் வந்து இந்த நீதிமன்ற விசாரணையில் வந்து தெரிவித்ததன் அடிப்படையில தஷ்வந்தை விடுதலை செய்து செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனிடையே தஷ்வந்த் கடந்த 2019ஆம் ஆண்டு தனக்கு கொடுக்கப்பட்ட தூக்கு தண்டனையை எதிர்த்து சென்னை உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் வந்து செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தஷ்வந்திற்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சரியானது என அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். அதன் பிறகாக தஷ்வந்த் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் வந்து செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தஷ்வந்திற்கு கொடுக்கப்பட்ட தூக்கு தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து அவர்கள் வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். இதனிடையே தான் இந்த தாய் சரளாவின் வழக்கு செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று அவர் இந்த வழக்கிலிருந்து விடுதலையாகியிருக்கிறார்.